இன்றைய வரை எங்களுடைய கோரிக்கை தீர்க்கப்படாத ஒரு காரணத்தினால் கூட்டு போராட்ட குழு தொடர் போராட்டங்களை நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலே முதல் கட்டமான போராட்டமானது ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆரம்பிக்கப்படுகிறது. நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழு பரிந்துரையை அமுல்படுத்தி நிலுவைத் தொகையான முப்பத்தி மூன்று காலத்துக்கான நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் என்று கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தொடர் போராட்டங்கள் நடத்தி வந்த சூழ்நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி சட்டசபை முன்பு நாங்கள் நடத்திய காத்திருப்பு போராட்டத்தின் போது மரியாதைக்குரிய இயக்குனர் அவர்களும் இணை இயக்குனர் அவர்களும் போராட்ட பந்தலுக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டுள்ளார் என்று வாக்குறுதி கொடுத்தார். அந்த அடிப்படையில் எங்களுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்க செய்தார்கள். அதனால் அந்த போராட்டத்தை நாங்கள் வாபஸ் வாங்கினோம். அதன் பிறகு தொடர்ந்து இந்த ஒன்பது மாத காலமாக உள்ளாட்சித்துறை செயலர், இயக்குனர், ஆணையர்கள், நிதி செயலர் அவர்கள் அனைவரையும் நாங்கள் சந்தித்து எங்களுடைய கோரிக்கை சம்பந்தமாக பேசும்போது கூட இன்றைய வரை எங்களுடைய கோரிக்கை தீர்க்கப்படாத ஒரு காரணத்தினால் கூட்டு போராட்ட குழு தொடர் போராட்டங்களை நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலே முதல் கட்டமான போராட்டமானது ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆரம்பிக்கப்படுகிறது. இறுதியாக நாங்கள் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சட்டசபை முற்றுகை போராட்டம் நடத்துகின்றோம், போராட்டம் நடத்தப் போகிறோம். அதற்கும் இந்த அரசாங்கம் உள்ளாட்சித்துறையும் செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாறு சுதந்திர தினத்தை அன்று கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து குடும்பத்தோடு சட்டசபை முன்பாக உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.